ஒரு பெண்ணால் யாருக்கு ஆதாயம் ஏற்படும் என்பது இன்றைய ஒரு தலைப்பு கேள்வியுமாகும்னு வச்சுங்க. ஒருவரின் ஜாதகத்தில் சுக்கிரன் பதினொன்றில் நின்றால் அவர்களின் பார்வை பெற்றால் பெண்களால் ஆதாயம் உண்டு. அதேபோல் குரு பகவான் என்று சொல்லக்கூடிய இருக்கு இயற்கையிலேயே ஒரு சுபகிரகம் நாளில் இருந்தால் பெண்களால் சுகம் உண்டு, பூர்வீக சொத்து யோகம் உண்டு என்று சாஸ்திரம் சொல்லுகிறதுன்னு வச்சுங்களேன். அப்போ சுக்கிரன் என்பது ஒரு மனைவியை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், கலஸ்தரக்காரகன். பதினொன்றில் நின்று அவர்கள் பார்வை பெறுவது பெண்களால் ஆதாயம் உண்டு என்பது ஒரு ஜோதிடம் சாஸ்திரம் சொல்லப்பட்டது. அதே மாதிரி குரு பகவான் நாளில் கடகத்தில் உச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகம் குரு பகவான். அதனால் நாலாம் இடத்தில் உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் காலதேவனுக்கு ஒவ்வொரு ஜாதகத்தின் நாளில் குரு பகவான் இருந்தால் அவங்களுக்கு பூர்வீக சொத்தக்கூடிய சு பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் அவங்களுக்கு யோகமும் உண்டாகும். நண்பர்களே, இதை வந்து நீங்கள் வந்து ஒரு குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், யாருக்கு பூர்வீக சொத்து கிடைக்கும்.